ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாரி ஃப்ரெண்ட்ஸ், கண்டினியூஸாக வீடியோ போட முடியலை. நாளைக்கு கண்டிப்பாக வீடியோ வரும். உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதான் ரெகுலராக வீடியோ போட முடியலப்பா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த் இஷ்யூ. ரெகுலராக வீடியோ போடாததுக்கு சாரி.
அப்புறம் இன்னொரு விஷயம், எல்லாரும் சிவா மலரை சேர்த்து வைங்கன்னு சொல்கிறீங்க. அவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சு 10 டேஸ் தான் ஆகுது. அதுக்குள்ளே எப்படிப்பா? இன்னும் எவ்வளவோ இருக்குது. இப்போவே ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிட்டோம்னா போர் அடிச்சிரும்.
ஆமாம் ஆமாம், போர் அடிச்சு போகும். கதையை கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே லவ் ஸ்டோரி. சிவாவோட குறும்புத்தனத்தெல்லாம் போட வேண்டாமா?
ரெண்டு பேர்த்தையும் அதுக்குள்ளே சேர்த்து வச்சிட்டா இதெல்லாம் நீங்கள் தான் மிஸ் பண்ணணும். வீடியோவை கொஞ்சம் பொறுமையாக பாருங்க. அப்புறம் என் பொண்டாட்டியோட வில்லத்தனத்தையும் காட்டணுமே.
ம், அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கப்பா. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க.
இதை இன்னைக்கு சொல்லிடலான்னு தான் நேரில் வந்து பேசுகிறோம்.
Okay friends, bye.
பாய். ஏ மீனாட்சி, அதான் சொல்ல வந்ததை சொல்லியாச்சுல. இனி என்ன கணத்துல கை வச்சுட்டு இப்படி உட்காந்துருக்க? கிளம்பு கிளம்பு போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம்.